வணக்கம் நண்பர்களே. இப்போ வலி வீக்கத்தோட வரவங்களுக்கு வந்து ஐஸ் கட்டி ஒத்தடம் வைக்கலாமா இல்லை சுடுதண்ணி ஊற்றி ஒத்தடம் வைக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்குது. அக்யூட் இன்ஜுரி, அதாவது அடிபட்டு வரவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரத்த கட்டு மாதிரி ஆயிருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து ஐஸ் ஒத்தடம் தான் முதல்ல வைக்கணும். ஐஸ் ஒத்தடம் வைக்கிறப்ப அந்த ரத்த நாளங்கள் வந்து கொஞ்சம் க்ளோஸ் ஆயிரும். அந்த கேபிலரிஸ் வந்து க்ளோஸ் ஆயிரும். க்ளோஸ் ஆகிறதுனால வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் வரும். அந்த இடத்துக்கு வர பிளட் சப்ளை குறையும். அதனால் அவங்களுக்கு வீக்கம் சீக்கிரம் குறையும். இதே வந்து ஒரு நாள்பட்ட வலி இருக்கிறவங்களுக்கு, ஒரு மூட்டு தேய்மானமோ இல்லை ஏதாவது ஒரு ஜவ்வு பிடிப்பு அந்த மாதிரி ஒரு நாள்பட்ட வலி இருக்கிறவங்களுக்கு வந்து சுடுதண்ணி ஒத்தடம் பரவாயில்ல. அது ஒத்தடம் வைக்கும்போது வேசோ டைலட்டேஷன் வரும். அந்த கேபிலரிஸ் ஓப்பன் ஆகிறனால வேசோ டைலட்டேஷன் வரும். அங்கே பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்போது அந்த ஸ்டிஃப்னஸ் எல்லாம் குறையும். ஸ்டிஃப்னஸ், அந்த ஸ்பேசம், வலி எல்லாமே குறையும். அதனால் அடிபட்டு வரவங்களுக்கு வந்து ஐஸ் வைக்கணும். இதே நாள்பட்ட வியாதிகளுக்கு வந்து சுடுதண்ணி ஒத்தடம் வைக்கணும். அடிப்பட்ட வரவங்களுக்குமே முதல்ல ஆரம்பத்தில் ஒரு அஞ்சு நாளைக்கு ஐஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி ஒத்தடம் வச்சுக்கிறது பரவாயில்ல. ஐஸ் வைக்கிறப்ப டைரெக்டாக வைக்கக்கூடாது. ஒரு துணியில் கர்ச்சீஃப் மாதிரி வச்சு அந்த அடிப்பட்ட இடத்துல அப்படியே ஒரு கால் கால் மணி நேரம் வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு மூணு மூணு டு நாலு வாட்டி வச்சுக்கலாம்.